அனைவருக்கும் வணக்கம். நாம் கடந்த பதிவிலே விராட் போத்தலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகளுடைய ஜீவசமாதி ஆலய தரிசனத்தை பற்றியதான படக்காட்சியை வெளியிட்டோம். இன்றைய இந்த பதிவிலே வீரபிரம்மேந்திரருடைய பேத்தி ஈஸ்வரம்மா என்கிற மிகப்பெரிய சித்தினியினுடைய ஜீவசமாதி மற்றும் அவருடைய ஜீவசமாதி குகை அனுபவங்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். அதிகாலை வேளையிலேயே கிளம்பி வீரபிரம்மேந்திரருடைய பேத்தி ஈஸ்வரம்மா தவம் செய்த குகை இருக்கும் மலை அடிவாரத்திற்கு நம்முடைய பயணக்குழு வந்து சேர்ந்தது. இங்கே வரக்கூடிய யாத்திரிகளுக்கு உணவு வழங்குவதற்காக ஒரு குடும்பம் அங்கே இருக்கிறது. மலை அடிவாரத்தை சுற்றிலும் ஏராளமான மரங்கள் இருந்தாலும் கூட அந்த பகுதி முழுவதும் ஒரு வகையான வறட்சியிலேயே இருப்பதை காண முடிந்தது. விழாக்காலங்களிலே எண்ணற்ற மக்கள் கூட்டம் இங்கே படையெடுத்து வரும் என்று சொல்லப்பட்டது. அப்படி வந்தால் மக்கள் தங்கியிருந்து ஓய்வெடுப்பதற்கும் உணவு அருந்துவதற்குமான சிறிய கொட்டகைகள் அங்கே இருந்தன. பிரம்மஸ்ரீ ராஜேந்திரன் ஐயா அங்கிருந்த குரங்குகளுக்கு உணவு வழங்கினார். கையிலே இருந்து உணவுகளை வாங்கி உட்கொண்டு சென்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். ஏராளமான குரங்குகள் அங்கே இருக்கின்றன. மிகவும் கவனமாக நம் கையில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அங்கே இருக்கக்கூடிய குரங்குகள் நம் கைப்பையை பறித்து கொண்டு சென்று விடுவதற்கான அபாயம் இருக்கிறது. மலைப்பகுதி குரங்குகள் மற்ற ஜீவராசிகள் வாழ்வதற்கான பகுதி. அவற்றின் பகுதிக்குள்ளே நாம் அத்துமீறி பிரவேசித்துவிட்ட காரணத்தால் அவற்றுக்கு சங்கடங்கள் ஏற்படத்தானே செய்யும். கைப்பையை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மலைப்பாதையிலே, கரடுமுரடான பாதையிலே நம்முடைய பயணம் தொடங்கியது. மிகவும் சிக்கலான பாதையிலே நாம் பயணிக்கத் தொடங்கினோம். எதற்காக சித்தர்கள் இப்படிப்பட்ட மலை குகைகளுக்கு சென்று தவம் இயற்றினார்கள் என்று பார்க்கும்போது, மனிதர்களால் ஏற்படக்கூடிய தொல்லையிலிருந்து தங்களை காத்துக்கொள்வதற்காகவும் எந்தவிதமான ஓசையும் இல்லாத அமைதியான இயற்கை சூழலிலே தாங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகவே தான். இன்றைய காலகட்டத்திலே நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலகிலே மிக கடினமான நிலையிலேயே நாம் வாழ்க்கையை கடத்த வேண்டியிருக்கிறது. இந்த மலைப்பாதையிலே ஆயாசத்தோடே நாம் நடந்து பயணிக்க வேண்டியிருந்தது. கால்களை சற்று ஏமாந்தாலும் பதம் பார்த்து விடக்கூடிய குத்தான பாறை படிமங்கள் இருந்தன. எண்ணற்ற மரங்கள் இருந்தாலும் கூட அவையெல்லாம் வாடி வறண்டு போய் காய்ந்து போய் இருந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிந்தது. வயதிலே முதியவர்களும் கூட மிகுந்த பிரயாசையோடே இந்த மலைப்பாதையிலே பயணித்தோம். சுற்றிலும் திரும்புகிற திசையெல்லாம் ஏராளமான மலைகள் இருந்தன.
நம்முடன் வந்திருந்த படக்குழுவினர் அவரவர் கையிலே இருந்த கைபேசியிலே மலைக்காட்சிகளை முடிந்த வரையிலும் பதிவு செய்து கொண்டார்கள். இந்த மலை பயணத்திற்கு நமக்கு மிகவும் உதவியாக இருந்தவர் ஓபையா என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பிரம்மங்காரி மடத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர். அவருடைய உதவியால் தான் நாம் சகல இடங்களுக்கும் சென்று வந்தோம். இந்த மலைப்பாதை பயணம் என்பது நமக்கு சற்று சிரமத்தை கொடுத்தாலும் கூட, ஈஸ்வரம்மா தவம் செய்த குகையா, அது எப்படி இருக்கும், இதை பார்த்துவிட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நடந்து நடந்து மெல்ல மேலேறி வந்துவிட்டோம். குகைக்கு சற்று அருகாமையில் வந்துவிட்டோம் என்பதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டது.
இந்த இடத்துல கந்தி மல்லையப்பள்ளி சொல்லக்கூடிய வீரபிரம்மேந்திரகாரு மடம் இங்கே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஓபையான்னு பேர். இவர் வந்து ஆட்டோ ஓட்டிட்டு இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து வந்து கேட்டாங்கன்னா இந்த இடங்கள் பூரா சுற்றி காட்டி எல்லாமே செய்கிற சேவையை செஞ்சிட்டு இருக்காரு இவர். இப்போ இவரோட உதவினால தான் நம்ம வந்து இந்த அளவுக்கு இங்கே இருக்கிற இந்த ஈஸ்வரி அம்மா தவ குகை, இந்த பேர், இந்த மலையோட பேர், இங்கே தவ குகையை பார்க்கத்தான் வந்திருக்கோம். இது நம்ம வந்து கூட்டு போய் காட்டுறக்காக வந்திருக்கிறார் நம்ம கூட. நமஸ்காரம். போதும் இல்லைங்களா?
ஆ.
ம் ஸ்டார்ட்.
రెండు సంవత్సరాల నుండి ఈ స్వామి మాకు పరిచయము. మాకు అక్కడ పోయినా కూడా మాకు ఫోన్ చేయడము, మాకు మంచిగా మాట్లాడడము, ఆయనతో మేము మంచిగా మాట్లాడడము. మాకు ఆ వీరబ్రహ్మేంద్ర గారు స్వామి
இந்த ஓபையா தான் இங்கே வரக்கூடிய யாத்திரைகளுக்கு உதவி செய்வதற்கு பாக்கியம் செய்திருப்பதாக நிகழ்ச்சியோடு தெரிவித்தார்.
కలిపి ఆయన సర్కిల్ మమ్మల్ని ఇద్దరిని ఒకటిగా ఒక ఆయన ఒక గురువు, నేను శిష్యు శిష్యుని మాదిరి నాకు మంచిగా చెప్పడం కానీ మంచిగా చూడడం కానీ, ఆయనను కూడా నన్ను కూడా ఆయన బాగా నేను కూడా ఆయన
யார் இங்கே வந்தாலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு தான் சித்தமாக இருப்பதாகவும் நம்மிடத்திலே தகவல் சொன்னார். இந்த மலைப்பகுதி என்பது ஈஸ்வரம்மா முதலாகிய எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்திருந்த இடம் என்பதை அவர் நிகழ்ச்சியோடு நம்மிடத்திலே தெரிவித்தார்.
మంచిగా చూసుకుంటా.
பிரம்மஸ்ரீ ராஜேந்திரன் ஐயாவுக்கு இந்த ஓபையா என்கிற ஆட்டோ ஓட்டுநர் நல்ல அறிமுகமாகி இருந்த காரணத்தாலும், பிரம்மஸ்ரீ ராஜேந்திரன் ஐயாவிற்கு நல்ல தெலுங்கு பேசக்கூடிய ஞானம் இருந்ததாலும் நமக்கு அவருடைய உதவி
వచ్చినప్పుడు ఆయనకి ఎటువంటి ఇబ్బంది లేకుండా అన్ని విధాలు బ్రహ్మంగారి గురించి ఎక్కడ ఏమున్నా కూడా మంచిగా బాధ్యత.
మీకు తమిళ్ తెలుసా?
என்பது கிடைத்தது.
తమిళ్ తెలుసా?
இந்த இடத்திலே இருந்து நாம் பயணப்பட்டு இன்னும் சற்று மேலே சென்றுதான் குகையை சந்திக்க வேண்டும்.
తెలుసు తెలుసు కానీ మాట్లాడడానికి మనకు తెలుసు.
మనకు మాట్లాడేది అందు పూరా వచ్చి తెలుగు అంటే ఇది పూరామే తెలుగు దేశం.
தமிழ்ல பேசியிருந்தா.
దాని నుంచి వీరు మాట్లాడేది అన్నీమే పూరా తెలుగు దా, తెలుగు తవిర లేదు, తమిళ్ రాదు.
అంతే.
కొద్దిగా ఒకటి రెండు వార్త మూడు వార్తలు మట్టుதான் தமிழ் మాట్లాడుతుంది, మనకు పూరామే తెలుగు దా.
மலையின் படிக்கட்டுகள் உண்டாக்கியிருக்கக்கூடிய பாதையிலே நாம் பயணப்படத் தொடங்கினோம். அப்பாடா, இப்போதாவது சிறிது படிக்கட்டுகள் உள்ள பாதை இருக்கிறதே என்று சற்று ஆசுவாசப்பட்டவர்களாக நாம் படியேற ஆரம்பித்தோம்.
இந்த பாதை பயணம் என்பது கரடுமுரடான பாதையில் நடந்து வந்ததை காட்டிலும் செங்குத்தாக இருக்கக்கூடிய படிகளிலே ஏறுவது நிச்சயம் நமக்கு சவாலாகவே இருந்தது. முதியவர்களுக்கு முழங்காலை பதம் பார்த்து விடக்கூடியதாக இந்த படிக்கட்டு பயணம் என்பது அமைந்திருந்தது. சித்தர் மக்கள் இந்த பகுதிகளிலே அருவமாக வாழ்ந்திருக்கிறார்கள். எந்த காரணத்தை கொண்டும் இந்த பகுதிகளிலே விரும்பத்தகாத காரியங்களை யாரும் செய்துவிடக்கூடாது. ஆனால் இன்றைய மனிதர்கள் மத்தியிலே இயற்கையை பேண வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாது இருப்பது வருத்தத்திற்குரியதுதான். இந்த மலைப்படிக்கட்டுகளிலே சற்று ஆயாசத்தோடே நாம் பயணம் செய்தோம். கையடக்க ஒளிப்பட கருவி கொண்டு நான் பதிவு செய்த காரணத்தால் அவ்வப்போது என்னை நீங்கள் காணாமல், என்ன இவர் காணாமல் போய்விட்டார் என்று எண்ணக்கூடும். அவ்வப்போது என்னுடைய மகள் சிறிது படக்காட்சியை பதிவு செய்தார். மலைக்கு சற்று மேலே சென்றபோது ஒரு இடம் இருந்தது. அங்கே ஒருவர் அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சிலைக்கு பூஜை செய்து அமர்ந்திருந்தார். அப்பாடா, நாம் குகைக்கு வந்து விட்டோம் என்று நாம் ஆசுவாசப்பட்டோம். எங்கே குகைக்கான பாதையை காணவில்லையே, ஒருவேளை ஒரு கதவு அடைக்கப்பட்டிருக்கிறதே, அந்த கதவிற்குள்ளே இருக்குமா என்று பார்த்தால் இன்னமும் மேலே செல்ல வேண்டும் என்று அதிர்வடியை எடுத்து போட்டார் ராஜேந்திரன் ஐயா. அவ்வளவுதான், வந்தவர்கள் ஓய்ந்து போய் அப்பாடா எங்களை விட்டால் போதும் என்று சொல்லும் அளவிற்கு நிலைமை வந்துவிட்டது. இன்னமும் மேலே செல்ல வேண்டுமா? சிறிது தைரியத்தை வளர்த்தபடியாக நாம் மறுபடியும் பயணப்பட ஆரம்பித்தோம். இன்னமும் சற்று மேலே நடந்து செல்ல வேண்டுமாமே. அடே அப்பா, இன்னும் எவ்வளவு தூரம்தான் செல்வது? இந்த ஈஸ்வரியம்மா இப்படிப்பட்ட கடினமான இடத்திலேயா வந்து தவம் இயற்ற வேண்டும்? நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த காலத்திலே இப்படிப்பட்ட படிக்கட்டுகள் உருவாக்கப்பட்டிருப்பதால் ஓரளவு நடக்க முடிகிறது. ஆனால் அந்த அம்மையார் இந்த மலைக்கு எப்படித்தான் வந்து சென்றாரோ தெரியவில்லை என்று நம்மோடு வந்திருந்த நம்முடைய பயணக்குழுவினர் அங்கலாய்த்ததையும் முணுமுணுத்ததையும் வெளிப்படையாகவே நம்மால் கேட்க முடிந்தது. ஒரு வழியாக கிட்டத்தட்ட நாம் ஈஸ்வரியம்மா தவம் செய்த குகைக்கு அருகில வந்துவிட்டோம் என்றே கருதுகிறேன். இதோ கரடுமுரடான பாதைக்கு மேலே மரங்களால் கட்டப்பட்ட ஒரு பகுதி. ஆம், வந்துவிட்டோம். ஈஸ்வரம்மா குகை இருக்கும் இடத்திற்கு வந்துவிட்டோம். குகையை பார்க்கும் ஆர்வத்திற்கு சிறிது முட்டுக்கட்டையை போட்டு ஆசுவாசத்திற்காக அமரவும் செய்தோம். குகைக்கு வந்தாகிவிட்டது. சிறிது நேரம் ஓய்வெடுத்துக் கொண்டு அதன் பிறகு குகைக்குள்ளே பயணிக்கலாம் என்று நம்முடைய பயணக்குழு சற்று ஆசுவாசத்திற்காக அமர்ந்திருந்தது. கொட்டகைகள் அமைக்கப்பட்டிருந்தன. வரக்கூடிய யாத்திரிகள் நிழலுக்காக சிறிது ஆசுவாசம் செய்வதற்காக அமைக்கப்பட்டிருந்தது. அங்கே இருந்த ஒரு அரச மரத்தை சுற்றிலும் ஒரு மேடை அமைக்கப்பட்டு அங்கே விளக்கு மாடம் முதலியவை வைக்கப்பட்டிருந்தன. வரக்கூடிய யாத்திரிகள் குடிநீர் தேவைக்காக அங்கே ஒரு குடிநீர் தொட்டி வைக்கப்பட்டிருந்தது. இதோ இதுதான் குகையின் வாசல்.
இந்த வாசல் வழியாக, குறுகலாக இருக்கக்கூடிய வாசல் வழியாகவே நாம் பயணப்பட வேண்டும். என்ன இது, வெளிச்சமே இல்லையே, எப்படி இதற்குள்ளே செல்வது என்று கேட்டபோது ஆங்காங்கே சிறிது விளக்குகள் இருக்கும், அதை கடந்துதான் உள்ளே செல்ல வேண்டும் என்று ராஜேந்திரன் ஐயா தெரிவித்தார். இந்த குகைக்கு ஏறி வந்ததே நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது. வேம்பு, அரசு ஆகிய மரங்கள் அங்கே வைக்கப்பட்டிருந்தன. ஒரு சிறிய தொட்டியிலே துளசி முதலாகியவை வளர்க்கப்பட்டிருந்தன. அரசும் வேம்பும் சேர்ந்து ஒரு சேர இயற்கையாகவே அங்கே வளர்ந்திருந்தது. நம்முடைய பயணக்குழு அந்த குகைக்குள்ளே செல்வதற்கு ஆயத்தமாகினோம். வெளியிலே ஆங்காங்கே சிறிய சிறிய சிலைகள் நிர்மாணிக்கப்பட்டிருந்தன. தெலுங்கிலேதான் எழுதப்பட்டிருந்த காரணத்தால் அங்கே என்ன எழுதியிருந்தது என்பதை அவர்களிடம் கேட்டுத்தான் தெரிந்து கொண்டோம். நம்முடைய பயணக்குழு அந்த குகைக்குள்ளே செல்வதற்கு முன்பதாக ஒரு சிறிய குழுப்படம் எடுத்துக்கொண்டது. வருகிறது அந்த இயற்கை மாறாமல்.
இப்போ வீரபிரம்மேந்திரக்காரோட பெரிய பையனோட மக, அதாவது பேத்தி, பேத்தி வந்து ஈஸ்வரியம்மா, அவங்களோட குகைக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். இப்போ இந்த குகை எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐம்பது மீட்டர் நீளம் போகும்போது நம்ம குனிஞ்சிட்டு தான் போகணும். நிமிந்தம்னா மேல இருக்கிற அந்த கல்பாறைகள்லாம் ரொம்ப கூர்மையா இருக்கும். அது வந்து நம்ம குத்திடும் நம்ம மேல. அதனால மண்டி போட்ட மாதிரியே தான் போகணும். அப்போ கொஞ்சம் தூரம் போய் டிராவல் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து கொஞ்சம் நிமிந்துக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் உள்ள போகிறதுக்கெல்லாம் கொஞ்சம் வழி இருக்குது. அந்த மாதிரி இப்போ நம்ம அதுக்குள்ளதான் நம்ம போறோம். வாங்க போறோம்.
குகைக்குள்ளே பயணப்பட ஆரம்பித்தோம். வாசலில் இருந்த பரிவார தெய்வங்களை வணங்கியபடியாக நம்முடைய பயணக்குழுவினர் உள்ளே நுழைய ஆரம்பித்தோம்.
குனிஞ்சு போகணும். எந்த காரணத்தை கொண்டு தலை நிமிரக்கூடாது.
வாங்க
தலை நிமிர்ந்துனா மண்டையில குத்திடும். பாருங்க, நல்லா ரசிச்சுட்டே போகும், வேடிக்கை பார்த்துட்டே போகும். இதா இதெல்லாம் பாறை, இதெல்லாம் நமக்கு பாறை.
வாங்க
இந்த பாறை கீழே போற மலையை குடஞ்சி வச்ச மாதிரி செஞ்சிருக்காங்க அந்த காலத்துல.
மெல்ல மெல்ல.
இது வந்து இயற்கையா அமைஞ்சது. ஃபுல்லா முழுக்க முழுக்க இயற்கையா அமைஞ்சது. அங்க வந்து ஈஸ்வரி அம்மா வந்து தவம் பண்ணிருக்காங்க.
அங்கே ஈஸ்வரி அம்மாவினுடைய நினைவாக சில சிலாரூபங்கள் உருவாக்கப்பட்டிருந்தன. மனிதராக வாழ்ந்து சித்தினியாக உயர்ந்த ஈஸ்வரி அம்மா கடவுளாகவே போற்றப்படுகிறார். நடந்து போகலாம்.
அப்படியே நீங்க நடக்கலாம் வாங்க.
ஆ ஓகே ஓகே
அப்படியே ஆன்லயே ஆன்லயே. ஆனா கவனம் புரிஞ்சுட்டே வரணும்னா
அங்கதான் குமியணும்.
ஓகே ஓகே
நிமிதின்னு மண்டையில் குத்தி இன்னும் போக போக ரொம்ப கீழே இறங்கி கீழே இறங்கி ரொம்ப குனிஞ்சு போகும்.
குமி வேண்டாம், அங்க போய் குமிஞ்சிக்கணும். போதும். இங்கே முட்டுறேன். நீங்க இது மேல எதுவுமே முட்டுக்க குமிங்க.
சைட்ல வர, ஆமா, இதனால ஓரம் போட்டு போகும், குனிஞ்சு போகும். நல்லா குனிஞ்சு வரணும், கவனம்.
ஓகே ஓகே
இந்த பாறை பாறை எல்லாம் கத்தி மாதிரி இருக்கு பாத்தீங்களா?
ஆ பார்த்துட்டு
இது கவனமா வரும்.
நிமிது நிமிது நிமிது. அங்க போய் கொஞ்சம் குனியணும்.
அவ்வளோதான் அவ்வளோ.
ம்.
இப்போ கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் எடுத்துட்டு போகிறது கீழே.
கொஞ்சம் அந்த ஓரத்துலயே நடங்க.
நிமிந்துக்கலாம், இனி நிமிந்துக்கலாம்.
நிமிந்துக்கலாம்.
மிகவும் சிரமப்பட்டு குனிந்தபடியாகவே நாம் பயணிக்க வேண்டியிருந்தது.
வரலாம் வரலாம் வரலாம். அப்படியே இந்த பாறையெல்லாம்
ఇంకా దారులు ఉన్నాయి కానీ మనం పోలేము. అది అక్కడ దారి, ఇటు దారి, అటు దారి. యాగంటికి, బ్రహ్మంగారి మఠానికి, శ్రీశైలానికి, తిరుపతికి నాలుగు దారులు ఉన్నాయి ఇక్కడ నుంచి.
வழி இருக்கா? திருப்பதிக்கு திருப்பதி.
ஆயிற்று, நாம் ஈஸ்வரியம்மா தவம் செய்த குகை இருந்த இடத்திற்கு வந்து சேர்ந்து விட்டோம்.
ஓபையா
இந்த இடத்திலே குகைகளுக்குள்ளே ஈஸ்வரம்மா தவம் செய்த இடத்தை நாம் கண்களால் பார்த்து விட்டோம்.
அஞ்சு விதமான வழிகள் இருக்குது குகையில. அந்த அம்மா வந்து எந்த வழி வந்துட்டு இங்கதான் தவம் பண்ணுவாங்க.
இந்த இடத்திற்குள்ளே குகைகளுக்குள்ளே நான்கு உள்குகைகள் இருப்பதாக ராஜேந்திரன் ஐயா விவரித்தார்.
இந்த அங்கதான் ஒன்று இந்த சைடு இருக்குது.
இந்த நான்கு குகைகளும் எங்கு செல்கின்றன என்பதை பற்றி தெரியாது. ஆனால் நீண்ட காலமாக இங்கே இந்த குகைகள் இருக்கின்றன என்று ராஜேந்திரன் ஐயா விவரித்தார்.
பிரம்மேந்திர அந்த மடத்துக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு வைங்களேன். அது வழியா போயிட்டு சேஃப்டியா போயிட்டு சேஃப்டியா அந்த காலத்துல வந்திருக்காங்க. எத்தனை நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்க. பன்னெண்டு வருஷம் இங்கேயே உட்காந்து தபஸ் பண்ணிருக்காங்க. தபஸ் பண்ணி பல நிலைகளை உணர்ந்திருக்காங்க. அப்புறம் கால ஞானம் அப்படின்னு அந்த அம்மா தனியா எழுதியிருக்காங்க. வீரபிரமேந்திரக்கார் எழுதுனது இல்லாம இவங்களும் எழுதியிருக்காங்க. சொல்லுங்க. இப்ப அந்த குகைக்குள்ளதான் வந்திருக்கோம். இப்படியே ஃபுல்லா ஃபுல்லா ஃபுல்லா.
ఎక్కడ చూసినా పసుపు కుంకాలు ఇక్కడ.
கரடுமுரடான மலைக்குள்ளே இயற்கையாக உருவாகியிருந்த குகையின் வடிவத்தை நாம் இப்போது பார்க்கிறோம். உள்ளே சிறிய சிறிய பொந்துகளைப் போல குகைகள் இருந்ததையும் நாம் பார்த்தோம். இந்த குகைகளுக்குள்ளே பயணிக்கக்கூடாது என்று அங்கிருந்த அர்ச்சகர் தடுத்து விட்டார். ஈஸ்வரம்மானுடைய உருவச்சிலைக்கு அங்கே பூசைகள் செய்யப்பட்டன. ஹிந்து தெய்வங்கள் இப்படித்தான் உருவாகின. நாம் வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே நம்முடைய முன்னோர்கள்தான். நம்மோடு இரத்தமும் சதையுமாக வாழ்ந்திருந்த நம்முடைய முன்னோர்கள் தவம் ஏற்றி உயர்ந்த நிலையை பெற்று சித்தர்களாக சித்தினிகளாக உயர்ந்தார்கள். அவர்கள் மீது கொண்டிருந்த அபிமானத்தின் காரணமாக நாம் அவர்களை தெய்வங்களாகவே வழிபட ஆரம்பித்து விட்டோம். இதுதான் நம்மிடையே ஏராளமான தெய்வங்கள் இருப்பதற்கான காரணம். பல குகைகள் இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். போதிய வெளிச்சமின்மை காரணமாக இந்த குகையின் முழுமையான வடிவங்களை நம்மால் படமாக்க முடியவில்லை.
ஈஸ்வரியம்மாவின் உருவச்சிலை அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அந்த உருவச்சிலைக்கு தொடர்ச்சியாக பூஜைகள் நடந்தன. நாம் சிறிது நேரம் அங்கே அமர்ந்திருந்து தியானத்திலும் ஈடுபட்டோம். மனதிற்கு நிறைவாக இருந்தது. நல்ல அதிர்வுகளை அந்த குகையிலே நம்மால் உணர முடிந்தது. உடலுக்குள்ளே ஒரு சிலிர்ப்பு. குகை புழுக்கமாக இருந்தாலும் கூட அந்த இடத்திலே ஒரு அமானுஷ்யம் இருந்ததை நம்மால் உணர முடிந்தது. உடல் முழுவதும் வியர்த்து கொட்டினாலும் ஒரு வகையான மென்மையான அதிர்வுகளை நம்மால் உணர முடிந்தது. அந்த குகையிலே நாமும் தான் உட்கார்ந்து பார்ப்போமே என்று நம்முடைய பயணக்குழுவினர் வந்து அமர்ந்திருந்து புகைப்படமும் எடுத்துக்கொண்டோம். நம்மோடு வழிகாட்டியாக வந்திருந்த ஓபையா நமக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்தார். அந்த இடத்திலே நீண்ட நேரம் அமர்ந்திருக்க முடியாது. ஏனென்றால் அவ்வளவு கடுமையான புழுக்கம் அங்கே நிலவியது. வௌவால்கள் ஏராளமாக அந்த குகையிலே வாழ்ந்திருந்த காரணத்தால் வௌவால் எச்சங்களின் நாற்றமும் கூட இருந்தது. இது போன்ற இடங்களிலே மிகவும் எச்சரிக்கையாக நாம் பயணிக்க வேண்டும். கிருமிகள், தொற்றுக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்களுடைய உடல் நோய் தடுப்பாற்றலை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அது காரணமாக அவர்கள் இயல்பாக பயணிக்கிறார்கள். ஆனால் நாம் இந்த இடங்களுக்கு செல்லும் போது மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். பொதுவாக மலைகளிலே நாம் பயணிக்க வேண்டும் என்றால் நல்ல நோய் தடுப்பாற்றல் உடலிலே இருக்க வேண்டும். இதற்காகவே சித்தர் மக்கள் முன்பெல்லாம் காயகற்ப மருந்துகளை உட்கொண்டு விஷவண்டுகள், பூச்சிகள் ஆகியவற்றின் தாக்குதல் காரணமாக நம்முடைய உடலுக்கு எந்த விதமான ஹானியும் ஏற்பட்டு விடாதபடியாக உடலை பக்குவப்படுத்தி கொண்டு பயணித்தார்கள். அங்கிருந்து அரசும் வேம்பும் சேர்ந்த மரத்தடியிலே அமர்ந்திருந்து நம்முடைய பயணக்குழுவினர் படமும் எடுத்துக்கொண்டோம். ஈஸ்வரம்மா குகையை தரிசித்த மன நிறைவு ஒரு பக்கம் இருந்தாலும் ஏறி வந்த மலைப்பாதையிலே மறுபடியும் இறங்க வேண்டுமே என்கிற அங்கலாய்ப்பும் அச்சமும் கூட நமக்கு தொடர்ந்து வந்தது. ஆசை ஆசையாக சுற்றி சுற்றி கைபேசிகளிலும் கையிலே இருந்த ஒளிப்பட கருவிகள் மூலமாகவும் அந்த மலையை முடிந்த வரையிலும் நாம் படம் பிடித்து கொண்டோம். நல்ல விதமாக ஈஸ்வரம்மா குகையை தரிசித்துவிட்டு கீழே இறங்கி வரும்போது அங்கே படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருந்தன. அந்த படிக்கட்டிலே இறங்கி வந்து கொண்டிருந்தோம். சில தொழிலாளர்கள் கடினமாக உழைத்து படிக்கட்டுகளை உருவாக்கி கொண்டிருந்த காட்சியையும் நாம் அங்கே பார்த்தோம். இன்னும் சிறிது காலத்திற்கு பிறகு கரடுமுரடான பாதைகள் இல்லாமல் நல்ல படிக்கட்டுகள் மூலமாகவே நாம் ஈஸ்வரம்மா குகைக்கு சென்று விட முடியும் என்பதை நாம் புரிந்து கொண்டோம். கடின உழைப்பை போட்டு எண்ணற்ற தொழிலாளர்கள் இந்த மலைப்பகுதியிலே பாதைகளை அமைத்துக் கொண்டிருந்தார்கள். ஊழியர்கள் வேலை செய்து கொண்டிருந்த காட்சியையும் கூட நாம் படமாக்கினோம்.
மலைப்பாதை நிச்சயமாக சவால் நிறைந்ததாகவே இருந்தது. இருந்தாலும் கூட ஒரு அமானுஷ்யத்தை சந்திக்க வேண்டும், சித்தர் பெருமக்கள் தவம் இயற்றிய இடங்களை நாம் தரிசிக்க வேண்டும் என்கிற ஆவல் உந்துதல் காரணமாக நமக்கு ஏற்பட்ட ஆயாசங்களும் கூட பறந்து போய்விட்டன. இங்கே பார்த்து கொண்டிருப்பது செம்மரம், செஞ்சந்தனம் என்று சொல்லுவார்களே அந்த மரம். இது இந்த மலையிலே நிறையவே இயற்கையாக வளர்ந்திருப்பதாக நமக்கு சொன்னார்கள். ஊழியர்கள் பாதை அமைக்கும் பணியிலே ஈடுபட்டிருந்த காட்சியை பார்த்தோம். மனித உழைப்பு மகத்தானது. மற்றும் அந்த இடத்திலே கோசாலை அமைக்கப்பட்டு ஏராளமான பசுக்கள் பராமரிக்கப்பட்டு வந்த காட்சியையும் பார்த்தோம். ரிஷபக்காளைகள் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு ஜாதி மாடுகள் அந்த இடத்திலே வளர்க்கப்பட்டு வந்தன. அங்கே இருந்த அதி அற்புதமான இயற்கை காட்சிகளை எல்லாம் பார்த்து ரசித்துவிட்ட நாம் இங்கே இருந்த ஈஸ்வரம்மா தவம் செய்த குகையை தாண்டி முன்னாள் தமிழக முதல்வர் எம் ஜி ராமச்சந்திரன் மற்றும் முன்னாள் ஆந்திர முதல்வர் என் டி ராமராவ் ஆகியோருடைய கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பட்ட பிரம்மசாகர் என்கிற அணைக்கட்டுக்கு வந்து சேர்ந்தோம். அணையிலே தண்ணீர் குறைவாகத்தான் இருந்தது. இருந்த போதிலும் கூட இந்த அணையை பார்த்துவிட வேண்டும் என்கிற ஆசையோடு நம்முடைய பயணக்குழு இந்த பிரம்மசாகர் என்கிற அணைக்கட்டுக்கு வந்து சேர்ந்தது. தொடர்ச்சியாக ஆட்டோ ரிக்ஷாவிலேயே பயணப்பட்டு வந்த காரணத்தால் உடம்பிலே ஒரு விதமான வலி ஏற்படத்தான் செய்தது. இந்த வலி தீர இந்த அணைக்கட்டிலே சிறிது குளியல் போடலாமா என்று கேட்டபோது வேண்டாம், ஆழம் இருக்கும், எச்சரிக்கை என்று தடுத்து விட்டார்கள். அப்படி இருந்தும் கூட நம்முடைய ஆசை காரணமாக நாம் அந்த அணைக்கட்டிலே இறங்கி சிறிது ஒரு உல்லாச குளியல் போடவும் தான் செய்தோம். இப்போது அணைக்கட்டிலே தண்ணீர் குறைவாக இருப்பதாகவும் கடந்த முறை தான் வந்திருந்த போது தண்ணீர் ஏராளமாக இருந்ததாகவும் ராஜேந்திரன் ஐயா குறிப்பிட்டார். ஈஸ்வரம்மா சமாதிக்கு வந்து சேர்ந்து விட்டோம். இந்த சமாதி என்பதும் வீரபிரமேந்திரருடைய ஆலயத்திற்கு நிகராக வடிவமைக்கப்பட்டிருந்தது. ஓங்கி உயர்ந்த கொடிமரம், கொடிமரத்தின் முன்பாக எண்ணற்ற சமாதிகள். இந்த சமாதிகள் எல்லாம் ஈஸ்வரம்மாவின் தலைமுறையிலே வந்திருந்தவர்கள் நல்ல முறையிலே தவம் ஏற்றி அடைந்த சமாதிகள் என்று சொல்லப்பட்டன. ஒன்றல்ல இரண்டல்ல, நூற்றுக்கணக்கான சமாதிகள் அங்கே இருந்ததை நாம் பார்த்தோம். ஈஸ்வரம்மா வீரபிரமேந்திர சுவாமிகளுடைய மகன் வழி பேத்தி என்று சொல்லப்பட்டது. ஆலயத்திற்குள்ளே படம் பிடிப்பதற்கு நமக்கு அனுமதி இல்லை. வெளியே வைக்கப்பட்டிருந்த ஈஸ்வரம்மாவின் படத்தை அனுமதி பெற்று நாம் படத்திலே பதிவு செய்து கொண்டோம். இங்கே இருப்பது ஈஸ்வரம்மாவின் வழியிலே வந்தவர்களுடைய சமாதி. சமாதிக்கு முன்னே இருந்த கொடிமரத்தின் முன்பாக நின்று கொண்டு நம்முடைய படக்குழுவினர் படம் எடுத்துக்கொண்டோம். நிச்சயமாக இந்த பயணம் ஒரு வித்தியாசமான அனுபவமாகவே இருந்தது.
சமாதிகள், ஜீவனோடு இருக்கக்கூடிய சித்தர்களுடைய சமாதிகள். இந்த இடங்களிலே எல்லாம் மிகப்பெரிய அதிர்வலைகள் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். இந்த அதிர்வலைகளை எல்லாம் ரசிக்க வேண்டும், சுவைக்க வேண்டும் என்றால் நாம் இது போன்ற ஜீவசமாதிகளுக்கு செல்ல வேண்டியது அவசியமாகிறது. ஒரு விடயத்தை சகோதர சகோதரிகள் கவனத்திலே கொள்ள வேண்டும். எந்த சித்தருடைய ஜீவசமாதிக்கு சென்றாலும் அங்கே சென்று தங்களுடைய தேவைகளுக்காக வேண்டுதல் பிரார்த்தனை என்பது செய்ய வேண்டாம். ஏனென்றால் சித்தர்களை பொறுத்தவரையிலும் நம்முடைய தேவை என்ன, நாம் எதை நோக்கி வந்திருக்கிறோம் என்பதை நிச்சயமாக கண்டுபிடித்து விடுவார்கள். எனவே அங்கே சென்று எதையும் கேட்காமல், நான் சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய மகன் அல்லது மகள் வந்திருக்கிறேன், உங்கள் ஆசியை பெறுவதற்காக வந்தேன், ஆசி வழங்குங்கள், யோக சித்தியை கொடுங்கள் என்று மாத்திரம் பிரார்த்தனை செய்து அங்கிருந்து வந்தால் போதுமானது. நீண்ட நெடிய பயணத்திலே ஈஸ்வரம்மா குகையை தரிசித்த உடல் வலியையும் அசதியும் பொருட்படுத்தாமல் ஈஸ்வரம்மாவின் சமாதியையும் தரிசித்து முடித்த நாம் நாம் தங்கியிருக்கக்கூடிய ஜாகைக்கு திரும்பினோம். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே வீரப்பிரமேந்தருடைய பிரதம சீடராக இருந்த மிகப்பெரிய சித்தராக இருந்த சித்தையா என்பவருடைய ஜீவசமாதியினுடைய காட்சிகளையும் அது சம்பந்தமான விடயங்களையும் விளக்கங்களையும் தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.